இது எல்லாம் தெரியாம மீன் எண்ணெய் மாத்திரை சாப்பிடாதீங்க. யார் சாப்பிடணும் சாப்பிடக்கூடாது தெரிஞ்சுக்கிட்டா நல்லது. நம் உடல் நலம் நன்றாக இருந்தால்தான் எந்த மலையும் நம் கையில் எனலாம். எவ்வளவுதான் காசு பணம் சம்பாதிச்சாலும் உடலில் ஏதேனும் கோளாறு ஏற்பட்டு அதனால் படுத்த படுக்கை ஆகிவிட்டு மருத்துவமனையில் இருந்தால் அப்போதுதான் என்ன தோன்றும், காசு பணம் வைத்து ஒன்றும் செய்ய முடியாது என்று. உடல் உறுப்புகள் ஆரோக்கியமாக வைத்திருப்பதிலேயே நம் சந்தோஷம் அடங்கியிருக்கிறது என எண்ண தோன்றும். எவ்வளவும் தான் வேலைகள் நாள்தோறும் இருந்தாலும் 24 மணி நேரம் போதவில்லை என எண்ண தோன்றினாலும் நமக்காக இயங்கும் நம் உடலை நாள்தோறும் நன்றாக கவனித்தால்தான் அந்த உடல் உறுப்புகள் நம்மை பாதுகாக்கும். அப்படியெனில் நம் உடலை பேணி காப்பது எப்படி என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். உடல் சொல்வதை நாம் கேட்காமல் நாம் சொல்வதை உடல் கேட்டால்தான் நம் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறது என்று அர்த்தம். எனவே அதற்கு தயார்படுத்திக் கொள்வதில் கவனம் செலுத்த வேண்டும். முதலில் அதிகாலை எழுவதை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். எழும்பியவுடன் போன் பார்ப்பதை நிறுத்துங்கள். எழும்பியவுடன் நம் முகத்தை கண்ணாடியில் பார்த்து ஒரு அழகான நாளை புன்னகையுடன் தொடங்குங்கள். நாம் எழும்போதே நம்மை காலை கடன் கழிக்க அழைக்கிறது என்றால் நேற்று இரவு சரியான நேரத்தில் சாப்பிட்டு தூங்கியுள்ளோம் என அர்த்தம். செரிமானமாகி அதனை வெளியேற்ற காத்திருக்கிறது என அர்த்தம். அதனை விடுத்து காலை கடன் வராமல் ஏதாவது குடித்தால்தான், உதாரணத்திற்கு சொல்ல வேண்டுமென்றால் தேநீர், காஃபி குடித்தால்தான் கழிவறைக்கு செல்ல வேண்டும் என்ற நினைப்பை மாற்றுங்கள். காலை கடன் முடிந்து நன்றாக தண்ணீர் அருந்துங்கள். நம் சரீரத்தை சுத்தப்படுத்திய பிறகு 20 நிமிடங்கள் தியானம் அல்லது உடற்பயிற்சி என நம் உடலுக்கு ஃபிளெக்சிபிள் ஆவதற்கு இந்த உடற்பயிற்சி உதவிகரமாக இருக்கும். பின்னர் ஏதாவது இயற்கை சாறு, அதனுடன் தானியங்கள், கடித்து சாப்பிடும் வகையில் தேங்காய், பேரிச்சம்பழம், பாதாம், கருப்பு திராட்சை சாப்பிட வேண்டும். இது போன்ற மிகவும் கடினம் இல்லாத உணவுகளை உடலுக்கு தந்து இயற்கை சார்ந்த உணவுகளை நம் உடலுக்கு தர முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் மனித உடலில் உள்ள உறுப்புகள் எளிதாக சந்தோஷமாக வேலை செய்ய இது போன்ற ஆரோக்கியமான உணவுகளை தந்தால் கூடுதலாக நமக்காக நம் உடல் உறுப்பு வேலை செய்யும். வயிறு ரொம்ப வேண்டும் என எண்ணாமல் நம் தேவைக்கு நம் உடலுக்கு சுறுசுறுப்பாக இயங்க என்ன மாதிரியான அளவு உணவு தேவையோ அவற்றை எடுத்துக்கொள்ளலாம். மதியம் குறைந்த அரிசி சாதம், அதிக காய்கறிகள், பச்சை கீரைகள் எடுத்துக்கொள்வது மிகவும் சிறந்தது. மாலை நேரத்தில் 4 மணி அளவில் எல்லாம் கலந்த தானியங்களை எடுத்துக்கொள்ளலாம். இரவு உடலுக்கு அதிக வேலை கொடுக்காத உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். இதே போன்று இரவு நேரத்தில் பாலில் திராட்சை ஊற வைத்து அதனை குடிப்பதால் உடலுக்கு அதிக நன்மையை தரும். இது எல்லாம் சரி, தலைப்பில் சொன்ன விஷயம் சொல்லவில்லையே என கேட்க தோன்றும். விஷயத்திற்கு வருகிறேன். எல்லாவற்றையும் விட அதிக சத்து கொண்ட இயற்கை தந்த ஒரு உணவுப் பொருள் என்றால் அது மீன்தான். கால்நடை இறைச்சியை காட்டிலும் 10 மடங்கு நம் உடலுக்கு நல்லது.
அனைத்து வகையான மீன்களும் உகந்தவை என்ற போதிலும் நமக்கு பிடித்தமான மீன் வகைகளை உட்கொள்வது சால சிறந்தது. ஆனால் அந்த மீன்களை நாள்தோறும் வாங்கி சாப்பிட முடியுமா என்றால் அது கொஞ்சம் சாத்தியம் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படியெனில் இந்த மீனில் இருக்கும் அனைத்து வகையான சத்துக்களை நாம் நாள்தோறும் பெறுவது எப்படி என்று நினைக்கிறீர்களா? சாத்தியம்தான். மீனாக சாப்பிட முடியாதவர்கள் நாள்தோறும் நம் உடலுக்கு வலிமையை தரும் சத்துக்களை மீன் எண்ணெய் மாத்திரையின் மூலம் ஈடுகட்டலாம். பொதுவாக மீனில் ஒமேகா 3 பாலி அன்சாச்சுரேட் கொழுப்பு அமிலங்கள் உள்ளன. இது இதயத்தை பேணி காக்கிறது. சருமத்திற்கு தேவையான ஈரப்பதத்தை கொடுத்து பளபளப்பாக வைத்திருக்க உதவுகிறது. மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் போன்ற இருதய நோய் ஆபத்தை குறைப்பதிலும் இது உதவுகிறது. உடலுக்கு பல வகைகளில் நன்மையை ஏற்படுத்தினாலும் கூடுதலாக எடுத்துக்கொண்டால் பல விளைவுகளை நாம் சந்திக்க நேரிடும். எனவே அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொண்டால் அனைத்தும் வீணாகி போய்விடும். அதனால் கர்ப்பிணிகள், உடலில் ஏதேனும் கோளாறுகள் ஏற்பட்டு மருந்து சாப்பிடுபவர்கள் மருத்துவரின் பரிந்துரை இன்றி சாப்பிட வேண்டாம்.